வணக்கம் கனகராஜ் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைச்சர் IPeriyasamy அவர்கள் வீட்டுல வந்துட்டு தொடர் சோதனை நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதோட பின்னணி என்ன சார்? அங்க சூழ்நிலை எப்படி இருக்கு இப்போ?
சார், 2006லிருந்து 11 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துல வீட்டு வசதித்துறை அமைச்சராகவும் இவர் பதவி வகித்துட்டு இருந்தார். அப்பொழுது அந்த வீட்டு வசதித்துறை தன்னுடைய வீடுகளை சட்டவிரோதமாக சில லஞ்சங்களை வாங்கி கொண்டு அதில் சம்பந்த இல்லாதவர்களுக்கு வீடு ஒதுக்கியதாக இவர் மீது ஏற்கனவே ED வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு நடந்து கொண்டு வருகிறது. அதுல குறிப்பா சொல்லணும்னா, இப்ப திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர், இப்ப உணவு மற்றும் உணவு வழங்குத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அரா சக்கரபாணியனுடைய அவருடைய மனைவி ராஜலட்சுமி அவங்க பேர்ல, அவங்க அந்த ராஜலட்சுமி அவங்க சமூக சேவகி அப்படிங்கக்கூடிய பேர்ல அவருக்கும் வீடு ஒதுக்கி இருந்தாங்க. இப்படி முறைகேடாக tamilnadu முழுவதும் அரசியல்வாதிகளுடைய மனைவிகளுக்கு அவர்கள் சமூக சேவகி என்று சொல்லி வீடுகள் ஒதுக்கப்பட்டது. அதில் மிகப்பெரிய ஒரு பண முறைகேடு நடைபெற்றதாக ஏற்கனவே EDயால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு ED வழக்கு நடந்து கொண்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு IPeriyasamy அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அவருடைய வீடுகளிலும் சோதனை நடைபெற்று வருகிறது.
இந்த சோதனையில் அவரோட மகன் வீட்டிலேயே எம்எல்ஏவா இருக்கக்கூடிய செந்தில்குமார் வீட்டிலேயும் இந்த சோதனை நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதோட பின்னணி என்ன சார்?
சார், இப்ப அவர் IPeriyasamy அவர்களுடைய மகன் பழனி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்காரு ஐபி செந்தில்குமார்.
ம்.
இப்ப அவருடைய வீடும் அவர்களுடைய IPeriyasamy ஐயா அவர்களுடைய மகளுடைய வீடுகள் உட்பட அனைத்து வீடுகளிலும் இந்த EDயானது ரைடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்.
இதுல குறிப்பா இன்னொன்னு சொல்லணும்னா, அவங்களுடைய பினாமிகளாக பழனியிலேயே இப்போ 2-3 பேர் இருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல எல்லாம் சோதனை நடக்கல.
ம்.
நான் இந்த பேட்டியின் மூலமா தெரிவிக்க என்னன்னு கேட்டீங்கன்னா, பழனியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பினாமிகளுடைய வீடுகளிலும் இந்த சோதனை வந்து தொடர்ந்தா ஏதாவது ஆதாரங்கள் கிடைக்கலாம்.
ம்.
அதே மாதிரி குறிப்பா இந்த வழக்குல தொடர்புடைய
ம்.
இன்னொரு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய இன்னொரு அமைச்சரான அரா சக்கரபாணியனுடைய மனைவி ராஜலட்சுமி அவங்களையும் சமூக சேவைன்னு சொல்லித்தான் வீடு ஒதுக்கியிருக்காங்க. அப்ப அந்த அமைச்சர் வீட்லயும் ரைடு நடத்தினா தானே ஏதாவது ஒண்ணு கிடைக்கும்.
ம். ம்.
அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ED இன்னும் கூட அவங்களுடைய பார்வையை பெருசாக்கி இவர்ல சம்பந்தப்பட்ட அத்தனை வீட்டினுடைய வீடுகளிலேயும் ரைடு நடத்தி அதற்கான ஆதாரங்களை கைப்பற்றி இவர்களுக்கு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி தரணும்னு நாங்க பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கிறோம் சார்.
ம். தொடர்ச்சியாக திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் வீட்டுல எல்லா வீட்லயுமே சோதனை என்று நடைபெற்று வந்துட்டு இருக்கே, காரணம் என்ன சார்?
சார், இந்த ஆட்சி இப்ப இந்த ஸ்டாலின் ஆட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் இது விடியல் ஆட்சிங்கிற பேரை வச்சுக்கிட்டு பகல் கொள்ளையா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நிறைய இடங்கள்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோடு போட்டா அதுல ஏதோ 20% 30% கமிஷன் வாங்குவாங்கன்னு தான் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
ம்.
இப்ப சமீபத்துல இந்த அரசாங்கத்துல ரோடு போடுறதில்ல.
ம்.
இதை எங்க கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்க யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டிய அதிகாரிகளை அந்தந்த துறைக்கு அமைச்சராக கொண்டு வந்து போட்டுறாங்க.
ம்.
அந்த அமைச்சர்களுடைய தூண்டுதலின் பேரால அதிகாரிகளும் சேர்ந்து ஊழல் வந்து மிகப்பெரிய tamilnadu ல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இந்த ஊழல் வந்து நடந்துகிட்டு இருக்குது சார்.
இன்னைக்கு நடைபெறக்கூடிய இந்த சோதனைக்கு முதல் கட்ட தகவல் என்ன வெளியில வந்துச்சுன்னா, சட்டவிரோத பண பரிவர்த்தனத்துல IPeriyasamy அவர்கள் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே, அந்த பகுதியில நீங்க இருக்கீங்க, அவருடைய நடவடிக்கை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்ல, இப்ப காலையில இருந்தே இன்னைக்கு திமுக நிர்வாகிகள் அத்தனை பேருமே பதட்டத்துல தான் இருக்காங்க.
ம்.
ஆனா இடி வந்து தன்னுடைய பார்வையை ஒன்றும் விலாசமா பார்க்கணும்.
ம்.
இப்ப சம்பந்தப்பட்டவங்க மட்டும் இல்லாம அவங்களுடைய தொடர்புல நேரடியா மறைமுகமா தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுடைய வீட்லையும் ரைடு நடத்தினா தான் இதனுடைய நியாயம் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா மக்களுடைய வரிப்பணத்தை இவங்க சட்டவிரோதமா இப்படியே நீங்க பண்றதை வச்சுதான் ஒவ்வொரு தேர்தலையும் ஓட்டுக்கு 1000 2000 சொல்லி ஒரு கணக்கில்லாத அளவுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 50ல இருந்து 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி அவங்க ஜெயிக்கிறாங்க.
ம். ம்.
அதனால ஜனநாயக ரீதியா போராடுற எங்களுடைய கட்சிகள், எங்களை மாதிரி கூடிய கட்சிகள் இவங்களுடைய பணபலத்துக்கு முன்னால எங்களால ஒன்றும் பண்ண முடியாம இருக்குது.
ம்.
அதனால உடனடியாக ED வந்து இன்னும் தங்களுடைய பார்வையை விலாசமா எடுத்து அவர்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை பேர்த்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய அந்த ஆதாரங்கள், பணம் இவங்களை எல்லாத்தையுமே நம்ம சீஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம் சார்.
ம். ஓகே, நன்றிங்க சார்.
நன்றி சார். நன்றி சார்.